வேள்பாரி வீரத்திற்கும் நீதி உணர்விற்கும் ஒரு முழு உருவம். அவன் ஒரு சாமானிய மன்னன் இல்லை. அவன் ஆட்சி செய்த இளவஞ்சி நாடு பசுமை நிரம்பிய மலைநாடு. மலர்கள் மணந்து நாறும், பசுமை துளிர்க்கும் ஒரு சிறப்பியல்பு கொண்ட மண். மக்களின் வாழ்க்கை இயற்கையோடு இரண்டறக் கலந்திருந்தது. பசுமையான மலைகளும் குளிர்ந்த நீரூற்றுகளும் பறவைகளின் கீதமும் இங்கே சுதந்திரமாக இருந்தன. அந்த சுதந்திரத்திற்கு தன் உயிரையே அர்ப்பணித்தவர்தான் வேள்பாரி. அந்த காலத்தில் தமிழகத்தின் பெரும் பேரரசர்கள் சேர, சோழ, பாண்டியர்கள் மூவரும் தமிழ்நாட்டின் பெரும் பாகத்தை ஆளினர். அவர்கள் சக்தி வாய்ந்த படைகளை வைத்திருந்தனர். அவர்கள் எல்லைகளை விரிவுபடுத்த எண்ணினர். அவர்களின் கண்கள் வேள்பாரியின் பசுமை நிறைந்த இளவஞ்சி நாட்டை நோக்கி திரும்பியது. பேரரசுகளுக்கு எல்லாம் விரிவடைய வேண்டும். அவர்களுக்கு புதுப் பகுதிகள் கைப்பற்ற வேண்டும். ஆனால் பாரிக்கு அது வெறும் ஒரு நிலம் அல்ல. அது மக்களின் வாழ்வாதாரம். பேரரசுகள் மூவரும் சேர்ந்து முடிவெடுத்தனர். இளவஞ்சி நாட்டை கைப்பற்ற வேண்டும். முதலில் அவர்கள் போரின்றி அதை அடைய விரும்பினர். தூதுவர் வந்தார். அவர்களின் அரசனின் செய்தியை கொண்டு வந்தார். பாரி, உன் நிலம் சிறியது. ஆனால் நாம் மூவர் சேர்ந்து வருகிறோம். நீயே ஒப்புக் கொடுத்து விட்டால் உனக்கு பெரிய பதவி தரலாம். இல்லையென்றால் போர் தவிர வேறு வழி இல்லை. வேள்பாரி சிரித்தார். நான் ஒரு மன்னன். என் மக்கள் என்னை நம்புகிறார்கள். நான் அவர்களை விட்டுச் செல்ல மாட்டேன். என் நிலம், என் மக்கள் இருக்குமிடம். இது என் உயிரின் ஒரு பகுதி. இது போரில் முடிந்தாலும் கூட நான் அதை விட்டுக் கொடுக்க மாட்டேன். இந்த வார்த்தைகள் அவன் உள் உணர்வுகளைக் காட்டின. அவன் செல்வத்திற்காகவும் பதவிக்காகவும் வாழவில்லை. அவன் மக்களின் நலனுக்காக வாழ்ந்தவன். அதுவரையிலான காலத்தில் பேரரசுகள் ஒரு நாட்டை வெல்வது எளிதாக இருந்தது. ஒரு நாட்டின் அரசன் சரணடையாத பட்சத்தில் அவர்களது பெரும் படைகள் அதை அழித்துவிடும். ஆனால் இளவஞ்சி நாட்டில் வேள்பாரி மட்டுமல்ல, மக்கள் கூட போராடத் தயாராக இருந்தார்கள். அவர்களுக்கு பாரி மீது பூரண நம்பிக்கை. இவன் எங்கள் மன்னன், அவன் எங்களை கைவிட மாட்டான். போர்கள் தொடங்கியது. பேரரசுகளின் படைகள் ஒரு புயலாய் புரண்டன. ஆனால் பாரியின் வீரமும் அதைவிட பெரியதாக இருந்தது. அவன் ஒரு புத்திசாலியான போராளி. அவன் படையை நேராக எதிர்க்கவில்லை. மலைகளை ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்தினான். எதிரிகளுக்கு தெரியாமல் இருட்டில் தாக்கினான். திடீரென்று மறைந்தான். இதனால் எதிரிகள் பயந்துவிட்டனர். அவர்களுடைய பலம் என்ன? பெரிய படை. ஆனால் அந்த பெரிய படை இங்கே போராட முடியாது. மலைகளின் தன்மை, மக்கள் காட்டிய உறுதி, இதெல்லாம் பேரரசுகளின் பெரும் படைகளை சின்னாபின்னம் செய்தன.
மாதங்கள் ஆகியன. பேரரசுகள் வேள்பாரியை வீழ்த்த முடியவில்லை. அவர் தனியாக இருந்தாலும் அவன் தன் நாட்டை பாதுகாத்தான். ஆனால் காலம் அவருக்குச் சாதகமாக இல்லை. பேரரசுகள் தொடர்ந்து படைகளை அனுப்பின. ஒவ்வொரு போரிலும் பாரி வெற்றி பெற்றாலும் அவன் படைகள் குறைந்து கொண்டே சென்றன. மிகச் சில வீரர்களே இருந்தார்கள். இறுதியில் பாரிக்கு ஒரு துரோகம் நடந்தது. அவனது சில அருகிலிருந்த அரசர்கள் பேரரசுகளுடன் கூட்டணி வைத்தனர். இதன் காரணமாக பாரி தனியாகப்பட்டது. மூன்று பேரரசுகளும் ஒரே நேரத்தில் தாக்கின. அந்த இரவுகளில் இளவஞ்சி நாடு எரிந்தது. வீரர்கள் வீழ்ந்தனர். இறுதியாக பாரி அவன் மண்ணுக்காக உயிர் துறந்தான். அவனது உடல் மண்ணில் விழுந்தாலும் அவன் மண்ணுக்காக வாழ்ந்த வீரனாகவே நினைவில் இருந்து போனான். அவன் வீரமும் அவன் நீதியும் அவன் மக்களை பாதுகாக்கும் உணர்வும் பாடல்களாக, புகழாக, வரலாறாக மாறின. அவன் ஒரு மரத்திற்கு அவன் அணிந்த ஆபரணங்களை கொடுத்தது இன்று வரைக்கும் ஒரு கட்டுரை. இதற்கும் உயிருண்டு என்ற பாரியின் உரை மண்ணை மட்டுமல்ல, இயற்கையையும் நேசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எத்தனை தலைமுறைகள் கடந்தாலும் தமிழர்கள் மறக்க மாட்டார்கள். வேள்பாரி ஒரு மன்னன் மட்டுமல்ல, ஒரு கொண்டாட்டம். அவன் வெல்லவில்லை, ஆனால் அவன் தோற்கவும் இல்லை. ஏனென்றால் இன்று வரைக்கும் அவன் பெயர் பேசப்படுகிறதே. அவனது வீரமும் அவனது நீதி உணர்வும் அவனது தியாகமும் தமிழ்நாட்டில் ஒரு ஒளியாகவே எரிகிறது.